ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எஜுகேஷன் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் தான். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா முழு கல்வியறிவு பெற்ற நாட்டின் முதல் மாநிலம் மிசோரம், ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. முழு கல்வி அறிவு பெற்ற நாட்டின் முதல் மாநிலமாக மிசோரமை அம்மாநில முதல்வர் லால்டுஹோமா அறிவித்துள்ளார், ஓகேங்களா? முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காங்க, ஓகேங்களா? எங்கள் மாநிலம் வந்து முழு கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டில் மிசோரம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒன்றில் மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி முன்னிலையில் அம்மாநில முதல்வர் அறிவிப்பு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கணக்கீட்டின்படி மிசோரம் மாநிலத்தின் எழுத்தறிவு விகிதம் தொண்ணூத்தொன்று புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அவங்களோட கல்வி அறிவுமே தொண்ணூத்தொரு பர்சன்ட் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த டைமில் வந்து ரெண்டு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹண்ட்ரட் சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுதான் அவர் சொல்லும்போது, மாநில முதல்வர் சொல்லும்போது பெருமையாக சொல்லியிருக்காரு. ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எப்பயுமே கேரளா அந்த மாதிரி இருக்கிற நம்ம அவங்க தான் எப்பயுமே கல்வியறிவில் முதி முன்னாடி முன்னாடி இருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல் புக்கில் நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போ மிசோரம் வந்து இது மாதிரி சாதனை பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அது இல்லாமல் பின்னாடி நேர பின்னாடி வரப்போகிற எக்ஸாம்லையோ இப்போ ஸ்கூல் புக்லேயோ எல்லாத்துலேயுமே இந்த அப்டேட் வந்து இது இந்த மாதிரி இந்த நியூஸ் எல்லாம் அப்டேட்டாக ஆயிரும். ஏன்னா அது ஜென்ரல் நாலேஜாக ஆயிரும், ஓகேங்களா? அதனால் இப்போ இருக்கும்போது படிக்கும்போது நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க, பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யாருக்கு ஒரு சொல்லிக் கொடுத்தாலும் அந்த வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இதை மறக்காம நோட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாம்லையோ நெக்ஸ்ட் எக்ஸாம் எந்த எக்ஸாம்லையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.